தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை ஒம்போதாவது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னு நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னு நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இன்னொரு பொண்ணை எழுப்புறா. அந்த பொண்ணு நல்லா தூங்கின்னு இருக்கா. தூமணி மாடத்து மாணிக்க மணி மணிகளால் இழைக்கப்பட்ட தூய மாடத்தில் சுற்றும் விளக்கெரிய, எல்லா பக்கமும் விளக்கெரியது. அப்புறம் தூபம் கமழ நல்ல வாசனைகள், அகில் கட்டை, சந்தனம், சாம்பிராணி, என்னென்ன வாசனை பொருள்லாம் உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோ கற்பனை பண்ணிக்கோங்க. அவைகளெல்லாம் கம கமழ வாசனை அடிக்க துயிலணை மேல் கண் வளரும். துயில் அணை, துயில் அணைனா நமக்கு உறக்கத்தை உறக்கத்தில் உதவி செய்யக்கூடிய அணை, மெல்லிய மெல்லிய அணையாச்சு. அது ரொம்ப மிருதுவாக இருக்கும், படுத்துட்டாலே தூக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட துயிலணை. துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. மாமான் மகளேன்னு இப்போ கூப்பிடுறான். என்னுடைய மாமா, என்னுடைய மாமாவின் மகளே, அம்மானின் மகனே அப்படின்னு கூப்பிட்டு மணிக்கதவம் தாழ் திறவாய், மணிக்கதவம் தாழ் திறவாய். நாங்கள் இருட்டில் வெளியிலேருந்து கஷ்டப்பட்டுருக்கோம், நீ வந்து சுற்றி எல்லாம் விளக்கெரிய தூங்கின்னு இருக்க. அதெல்லாம் ஒரு இதெல்லாம் அடிஷ்னல் இன்டர்பிரட்டேஷன். தூபம் கமழ அப்படின்னா தூபம் வாசனை தான் அவளுக்கு வருது, அது இது வரல, எது புகை வரல. அவ்வளவு உயர்வான வாசனை பொருட்களை அவள் யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். தூபம் கவழ, தூபம் புகைய இல்லை, தூபம் கவழ தூயணை மேல் கண் வளரும். அதுக்கப்புறம் விளக்கெரிய இன்னொரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளே கதவெல்லாம் சாத்தின்னு தூங்கிட்டு இருக்கா, அது எப்படி சுற்றி வர விளக்கெரின்னு இவாளுக்கு தெரியறது அப்படின்னா, வீடு முழுவதும் மாணிக்கம் இழைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வெளிச்சம் எல்லாம் பிரதிபலிக்க அவள் தூ வெளிச்சத்தில் தூங்குகிறாள், விளக்கெரிய தூங்குகிறாள், சுற்றும் விளக்கெரிய தூங்குகிறாள். இதெல்லாம் அவளுக்கு தெரிகிறது. ஆச்சா, அந்த பொண்ணு கதவை திறக்கலை. மணிக்கதவம் தான் திறவாய், அழகாக செய்யப்பட்ட வீட்டு வாச கதவை தர அப்படின்னா திறக்கலை. உடனே அவள் அம்மாவை கூப்பிட்றா, மாமீர் அவளை எழுப்பீரோ, உங்கள் பொண்ணு தானே, எழுப்புங்க அவளை. மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான், மாமீர் உன் மகள்தான் அவளை எழுப்பீரோ. அம்மா பதில் சொல்லலை. அப்புறம் மேற்கொண்டு போயின்னு இருக்கு. ஊமையோ பேச வராத அவளுக்கு, செவிடோ காது கேட்காதான், அனந்தலும் ரொம்ப தூக்கம் ஜாஸ்தி உள்ள பொம்மை நாட்டியோ, சோம்பேறியோ அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நான் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, பெருந்துயில் ஏமப்பட்டாளோ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம பெரிய துயில் அவர் படுத்து தூங்கணும் அப்படின்னு யாராவது பக்கத்தில் காவல் காத்துட்டு இருக்காளா அவர் முழிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அது ஏமப்பட்டாளோ, பெருந்துயில் ஏமப்பட்டாளோ, தூ நன்னா தூங்கணும்னு யாராவது கட்டளையிட்டு அவள் முழிக்காமல் பார்த்துட்டு இருக்காளா அப்படின்னு கேட்குறான். அதே மாதிரி மந்திரப்பட்டாளோ, ஏதோ மந்திரவசத்தால் தூங்கி கிடக்கிறாளா இவள், மந்திரப்பட்டாளோ. இதெல்லாம் சொல்லியாச்சு. இன்னும் அந்த மாமி அந்த பொண்ணை இன்னும் எழுப்பலை. அந்த மாமி அதுக்கு பதிலாக இவாளுக்கு சஜஸ்ட் பண்ணுறான், நாம சங்கீர்த்தனம் செய்யுங்கோ, ஒருவேளை அதை கேட்டு இந்த பொண்ணு எழுந்து உட்காந்துருவா அப்படின்னோடனே மாமா என் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்று. இந்த பெருமான மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று பல வகையான திருநாமங்களை நாங்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டோம். ஏலோர் எம்பாவாய். இந்த மாமாயன் மாதவன் வைகுந்தன், இந்த மாமாயனுக்கு ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்கா. ஆயர்பாடி பெண்களை கவரக்கூடிய லீலைகள் செய்கின்ற மாமாயன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் பண்ணியிருக்கா. மாதவன், நான் ஆய்ப்பாடி பெண்களை தான் இவனால் ஏமாற்ற முடியுமா? இல்லை இல்லை, அவளுடைய பட்ட மகிழ்ச்சி லக்ஷ்மி பிராட்டி மாமாதவன், மா மாமாயன் மாதவன் வைகுந்தன், இவ்வளோதானே இவனுடைய விஷயம். உலக விஷயங்களில் தான் ஈடுபட்டுருப்பானா, உலகத்தில் உள்ளவர்கள் தான் இவனை புகழ்ந்து கொண்டிருப்பார்களா? அப்படிலாம் இல்லை.
வைகுந்தத்தில் நித்திய சூரிகளாலும் போற்றப்படுபவன் அவன் என்பது வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்று. ஏன்னா மாமி சொல்லிட்டா அந்த பொண்ணை நான் எழுப்புறதை விட நீங்கள் நாம சங்கீர்த்தனங்கள் செய்தால் அந்த பெண் விழித்து கொள்வாள் அப்படின்னு சொல்ல இவன் மாமா என் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்று பல வகையான திருநாமங்களை சொல்கிறார்கள். பெருமானுடைய திரு திருக்குணங்களை சொல்கின்ற விஷயங்களையும் அவனை தோற்றப்பொலிவை சொல்லுகின்ற திருநாமங்களையும் பாடுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த பாசுரம் எந்த ஆழ்வாருக்கு மேட்சாக இருக்குது, எந்த ஆழ்வாரை எழுப்புற மாதிரி இருக்குன்னா திருமழிசை ஆழ்வாரை எழுப்புவது மாதிரி இருக்கிறது. காரணம் ஒன்று ரெண்டு சொல்கிறாருப்பா. சுற்றும் விளக்கெரிய திருமழிசை ஆழ்வார் பெரிய ஞானி அவர். அவரே ஒரு ஞான சுடர் விளக்கு. அதற்கான பல விஷயங்கள்லாம் இருக்குது. முக்கியமாக அவர் எல்லா மற்ற மதங்களுடைய நூல்களையும் படித்து தெரிந்து தெளிந்து கடைசியில் வைஷ்ணவ வைஷ்ணவத்திற்கு வந்தார். அதனால் அவர் அவர் ஒரு ஞானச்சுடர் விளக்கு ஆகினால் சுற்றும் விளக்கெரிய. அதே மாதிரி தூவம் கமழ, கண்ணுக்கு தெரியாது புகை, ஆனால் வாசனை போய் சேரும். அது மாதிரி இந்த உலகம் முழுவதும் திருமழிசை ஆழ்வாருடைய பெருமையை அறிந்திருந்தது. அவருடைய புகழ் என்கிற வாசனை எல்லா இடத்துலையும் பரவி இருந்ததுங்கிறதுனால தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். திரும திருமழிசை ஆழ்வார் அர்ச்சாவதாரங்களில் அனுபவித்ததெல்லாம் எங்கெங்கெல்லாம் பெருமாள் துயில் கொண்டிருக்கிறானோ அந்த பெருமாள் தான் இவருக்கு பிடிக்கும். அவர் தூங்கிட்டு இருக்கிற பெருமாளை எழுப்பி நீர் பேசு கேச கேசனே அப்படின்னு எழுப்பியும் விட்டுட்டார் ஒரு பெருமாளை. ஆக தூங்குற ஆள் மேலே அவருக்கு ரொம்ப தூங்க சயனத்திருக்கிற அர்ச்சாவதார பெருமாள் மேலே அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. இந்த தூமனை தூ மணி தூ தூ துயிலணை மேல் கண் வளரும் அப்படிங்கிற எக்ஸ்பிரஷனும் திருமழிசை ஆழ்வாரோட குணத்துக்கு மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாமான் மகளே, மாமான் மகளே, ஆண்டாளுக்கும் திருமழிசை ஆழ்வாருக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அந்த சம்பந்தம் இப்படி தான், மாமான் மகளே அப்படின்னு இவர் இவர் வந்து மாமான் திருமழிசை ஆழ்வாருக்கு ஆண்டாள் மாமான் மகளாக இருக்கும்படியான ஒரு தேக சம்பந்தம் இருக்கிறது. அதனால் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் அப்படின்னு சொல்கிறார். இது மாதிரி இந்த இந்த பொருத்தங்கள்னால இந்த பாசுரம் திருமழிசை ஆழ்வார் குணநலன்களை பிரதிபலிக்கும் ஒரு பெண்ணை எழுப்புவது மாதிரி இருக்கிறது திருமழிசை ஆழ்வார். இதுவரையிலையும் நம்ம யார் யாரெல்லாம் பார்த்தோம்? பெரியாழ்வார் பார்த்தோம், குலசேகர ஆழ்வார் பார்த்தோம், நம்மாழ்வார் பார்த்தோம். இப்போ திருமழிசை ஆழ்வார் இந்த பாசுரத்தில் பார்க்குறோம். பாசுரம் இன்னொருத்தனை படிச்சு விடலாம். தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னு நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.